ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சவுதியில் இருக்கிற ஒரு பார்க்குக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். யார் கூட சாப்பிட போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய Followers.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம். நல்லா இருக்கி?
நல்லா இருக்கிறீங்களா எல்லாரும்?
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சவுதிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை தேடி நம்மளுடைய Followers வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் வீட்டில் சமைச்சிங்களா?
வீட்டில் தான்.
வீட்டில் சமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. என்ன ஒட்டக பிரியாணியா?
அண்ணனுக்கு ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம் ஒட்டகம் கறி.
ஒட்டக ஓகே, வாங்க போய் சாப்பிடுவோம்.
எல்லாரும் வாங்க, கண்டிப்பா வாங்க போய் சாப்பிடுவோம். ஓகே
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஈச்ச மரமாக இருக்கா? ஈச்ச மரம், பேர்ச்சம்பழம் பார்க்கு இது. இங்கே உள்ள மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் இந்த மாதிரி நிறைய பேர் அந்த சைடெலாம் உட்காந்து அப்படியெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்மளும் வந்து இப்போ பெட்ஷீட்டை விரிச்சாச்சு.
அண்ணா, கறி வந்து சுட வச்சிருவோமா?
கறி சுட வைப்பீங்களா?
அதுக்கு கொண்டு வந்திருக்கோம் பாருங்களேன்.
சுட வைங்க.
அடுப்பு இதாக கொண்டு வந்திருக்கோம்.
ஓ, இதுலேயே சுட வைக்கிறது. Okay okay, super super. இவங்க வந்து அவங்க ஒய்ஃப். உங்கள் பேர்? நிசானா. நிசானா. ஓகே, அவங்க நிசானா. அவங்க பேர்? ரஷீத். ஓகே ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. வந்து நம்மளை ரூமில் வந்து கூப்பிட்டு வந்து வாங்கினே சாப்பிடுவோம் அப்படின்னு இப்போ வந்து சாப்பிட போகிறோம். ரொம்ப நாளாக ஒட்டகக்கறி சாப்பிடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். இன்றைக்கி சாப்பிட்றோம். வந்து பார்த்திங்கன்னா தாயிப் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அங்கேருந்து வந்திருக்காங்க. இங்கே நம்ம மெக்காவில் நம்ம பள்ளியாசல் பக்கத்தில் ரூம் இருந்தது. அங்கே வந்து வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க. ஓ, எல்லாம் சமைச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு.
பாருங்க,
இதான் ஒட்டகக்கறியா?
ஒட்டகம் கறி.
ஆஹா, நல்லா மணக்குதே.
மாஷா அல்லாஹ், எல்லாரும் வாங்க.
ஓ, இந்த மாதிரி நம்ம எங்கே வேணாலும் போயிட்டு சூடு பண்ணலாம்.
ஆமா, சமைச்சு சாப்பிடலாம்.
சமைச்சு கூட சாப்பிட்லாமா? ஓ சூப்பர். கோழி சுட்டு சாப்பிடுவாங்களா? Okay okay.
அந்த கறி இருக்குல்ல,
ஆமாம். ஓ, துபாயில் மாதிரி.
ஆமா,
ம், நாங்கள் துபாயிலும் போய் ஒரு மலையில் போய் கோழி சுட்டு சாப்பிட்டோம்.
கோழி சுட்டு சாப்பிட்டீங்க.
ம்,
ஓ பரவாயில்லையே. அது எப்படி இருந்துச்சு அனுபவம்? நல்லா இருந்துச்சா?
அது எல்லாம் நம்ம ராமநாதபுரம் குரூப்பு ஒரு 10 பேர் எல்லாம் நாங்கள் பாய்ஸாக போயிட்டு மேலே சாப்பிட்டோம். நல்லா.
அது ஒரு ஜாலியாக இருந்திருக்குங்களா?
ஆமாம், அது நல்லா இருந்துச்சு.
மாஷா அல்லாஹ். எங்களுக்கு அப்படி அந்த மாதிரி ஒரு இது இருந்துச்சு ஐடியா, ஆனால் பண்ண முடியல.
ம், அது வந்து ராசல் கைமான்னு ஒரு ஊர். ஃபுல்லாக மலை, நல்லா ஜில்னஸ்ஸு.
ஓ சரி சரி.
ம்,
வாங்க போகும்போது கோட்டெல்லாம் பொட்டெல்லாம் போடணும்.
ஆமாம், ரொம்ப குளிரும்.
இதை விரிச்சிட்டு தான் சாப்பிட்டோம். நீ பார்த்தீங்களா இங்கே துபாயில்?
ஆமாம், எல்லாம் அந்த பிளாஸ்டிக் தான். சில பேர் இதுலேயே கொட்டி கூட சாப்பிட்றாங்க.
ஆமாம்
சமைச்சது யாரு?
பாருங்களேன்.
பரவாயில்லையே.
இறைச்சி எல்லாம்.
இது என்ன ராம்நாடு ஸ்பெஷலா?
இது எது எது?
பனைக்குளம் ஸ்பெஷலா?
இல்லை, அலையங்குளம்.
அலங்குளம், அலங்குளம் ஸ்பெஷல். ம். அலங்குளம் மசாலாவோட ஒட்டகக்கறி செஞ்சுருக்காங்க.
எல்லாரும் வாங்க, நல்லா சாப்பிடுங்க, சந்தோஷமா போங்க.
அது சரி.
நன்றி சொல்லணும்னா என் மனைவிக்கு தான் சொல்லணும் உண்மையில. இந்த மாதிரி ஸ்பெஷலான சாப்பாடுலாம் சமைக்கிறதுக்கு.
அப்படியா? நல்லா டேஸ்ட்டாக செய்கிறாங்க.
மாஷல்லா, அவங்க சாப்பாடு நல்லா நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு. ஓகே, நமக்கு சவுதி கூட்டாஞ்சோறு தயாராகிடுச்சு, சாப்பிட்லாமா?
புகாரி சோறு, புகாரி
புகாரி பிரியாணியா?
பிரியாணி இல்லை,
ஆ ஓகே
பிரியாணி.
புகாரி ரைஸ், நாசி புகாரின்னு சொல்லுவாங்கல்ல.
ஓகே. இது ஓகே ஓகே.
அது வெள்ளைச்சோறு. இது வந்து ரைத்தா,
இது வந்து ஒட்டகக்கறி
ஒட்டகக்கறி. இது சூபியான்னு சொல்லுவாங்க இங்க.
இது வந்து இங்கே ஃபேமஸ். ரமதான் டைப்பில் வந்து சிராப் சூபியா.
சர்பத்து, சூபியா.
சூபியா இது ரமதான்ல எல்லா வீட்லையும் இருக்கும்.
ஓகே, இது என்ன பழம்?
இது வந்து காக்கான்னு சொல்லுவாங்க. இது பேர் வந்து உள்ள நல்லா இன்னைக்கு வந்து தோலை மட்டும் சாப்பிடக்கூடாது.
ஓ அப்படியா?
தோலை மட்டும் ஒதுக்கிட்டு உள்ள உள்ள பழத்தை சாப்பிடணும்.
இப்போ வந்து நம்ம சாப்பாடு ஆரம்பிக்கலாம். இந்தாங்க எடுங்க.
பிஸ்மில்லா பிஸ்மில்லா.
ம், ஃபஸ்ட்டு வெள்ளைச்சோறு. ஆ ஓகேண்ணே, முதல்ல வெள்ளைச்சோறு கொஞ்சம் டேஸ்ட் பார்ப்போம், அப்புறம் வந்து இது சாப்பிட பார்ப்போம்.
ஓகே, இன்னும்
ம், இது பாருங்கள், இதுதான் வந்து ஒட்டகக்கறி மக்களே.
வாங்க.
முதல் முதல்ல சவுதியில் நான் சாப்பிட போகிறேன் ஒட்டகக்கறி.
இறைச்சி
ஆனால் இது வரைக்கும் ஒட்டகக்கறி நான் வீடியோவே போடலன்னு நினைக்கிறேன். ம், கொஞ்சமாக வைங்க, சும்மா ஒரு பீஸ் வைங்க போதும்.
இருக்கு தாராளமாக.
ம், அடடா, ஓகே. ஆ போதும்.
இன்னொரு
ஆ போதும், கறி மட்டும் ஊற்றுங்க.
கறிமுட்டை.
ம், பரவாயில்லையே, நல்லா கெட்டியா. ம், பாருங்க, சூப்பரான ஒட்டகக்கறி சாப்பாடு. இன்னைக்கு ஒரு புடி.
வாங்க எல்லாரும் ஒன்றாக வச்சு சாப்பிடலாம்.
அதாவது பார்த்துங்க, அவ்வளோ அண்ணன் வந்து ஆர்வமாக 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி நமக்காக இன்னைக்கு வந்திருக்காங்க. ஸோ பகலில் ஒர்க் இருக்கிறதுனால இப்போ நம்ம நைட்டில் சாப்பிட்றோம். இன்ஷால்லா அடுத்து ஒரு டூர் போடுவோம், அப்போ வந்து பகலில் நிறையா எடுப்போம், தாய்ப்புலாம் சுற்றி காமிப்போம்.
இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா.
ஓகே ஓகேண்ணே, ஓகேண்ணே, நீங்கள் சாப்பாடு எடுத்து வச்சுக்கோங்க.
நீங்க எப்ப வேணாலும் வாங்க. ஓகே,
ஓகே நண்பர்களே, வாங்க ஒட்டக கறி வெள்ளைச்சோறு.
பிஸ்மில்லா.
ஒட்டகம் சவுதி, ஆனால் மசாலா வந்து நம்ம அலங்குளமா?
அலையங்கலம்.
ஆமாம், அலங்குளம், ராமநாதபுரம் அலங்குளம்.
பிஸ்மில்லா.
பார்த்துங்க, சாப்பிடுங்கண்ணே. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆஹா, மசாலா ஊர்லேருந்தே கொண்டு வந்துட்டீங்களோ? ம், சூப்பராக இருக்குது.
ஊர்ல இருந்து கொண்டு வந்த மசாலா மாஷா அல்லாஹ்.
பாருங்க, நல்லா கெட்டியா செம்மையாக பண்ணியிருக்கீங்க போங்க. ஒரு மாதம் ஆச்சு ஊர் சாப்பாடு சாப்பிட்டு.
சூப்பராக இருக்குங்க.
ம்.
அதில் ஒட்டக கறி நல்லா வந்திருக்கு.
நல்லா வந்திருக்கு மாஷா அல்லாஹ்.
நல்லா வந்து ஒட்டகம் மாதிரி தெரியல.
ம்.
நம்ம ஆடு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ஆட்டு இறைச்சி மாதிரி.
அப்படிதான் இருக்குது. நல்லா இருக்கும். சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
மாஷா அல்லாஹ்.
ஊர் சாப்பாடு நீங்கள் நல்லா விதவிதமாக சாப்பிட்றீங்க.
ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ்.
ம்.
அது ஒன்றும் சொல்ல முடியாது, குறை சொல்ல முடியாது. அல்ஹம்துலில்லாஹ், மூணு வேளைக்கும்.
ஓகேண்ணே, அதானே முக்கியம்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
நம்ம ஊரில் பண்ணுவாங்கல்ல அந்த உருளைக்கிழங்கு அந்த கறி, அவ்வளோதான். ரெண்டே விஷயம், மசாலா அதிலே பண்ணியிருக்காங்க.
ம்.
சூப்பராக இருக்குது. அதில் நைட்டில் இப்படி பார்க்கில் உட்காந்து சாப்பிட்றது அருமையாக இருக்குது. பனி லைட்டாக ஜில்லுன்னு இருக்குது, நல்லா இருக்குது. ரொம்ப குளிரில். ஓகே. சவுதியில் இப்படி உட்காந்து சாப்பிடுவேன்னு நினச்சே பார்க்கல.
மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடி இருக்கான். மாஷா அல்லாஹ்.
ஆமாண்ணே, அது ஒன்று சம்பாரிச்சு வச்சுருக்கோம் நம்ம.
ம்.
உலகத்தில் எங்கே போனாலும் நம்மளுடைய இந்த Followers சொந்தங்கள்.
நம்மலாம் பெரிய ஃபேன்ஸ்.
அப்படியா?
ம்.
துபாய்க்கு போயினா துபாயில் நம்ம மக்கள் அதே மாதிரி இருந்த ஒரு 20 நாளில் ஒரு 18 நாள் நம்ம மக்கள் கூட்டு போய் இந்த மாதிரி நல்லா சுற்றி காமிச்சு அது ஒரு சொத்து.
ம். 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 மாஷா அல்லாஹ். அது ஒரு சுத்து, அது ஒரு ஜாலியாக இருந்திருக்கும் ஜனங்களோட, அங்கே உள்ள ஜனங்க, அங்கே உள்ள.
ஆமாம் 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 ஆமாம். எல்லாம் நம்ம ராம்நாடு தான்.
மாஷா அல்லாஹ்.
எல்லாம் ராம்நாடு, சின்ன கடை, சின்ன கடை சிறுத்தைகள் எல்லாம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாசி அயாம் சாப்பிட போகிறோம். மலேசியா ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. இது நம்ம டேஸ்ட் பார்ப்போம்.
ம்.
இது வந்து அந்த நாசி அயாமில் இருக்குல்ல அந்த மாதிரி கோழி. பேர் என்னது?
புகாரி.
புகாரி. ஸோ இப்போ இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா புகாரி ரைஸ்.
நீ
ஓகேங்களா? நம்ம புகாரி ரைஸ் வந்து சாப்பிட போகிறோம். ஆனால் நாசி அயாம் மாதிரி தெரியுது, பார்ப்போம். கோழி இதில் போட்டு செய்வீங்களா இல்லை தனியாக செய்வீங்களா?
இது தனியா.
தனியாக செய்வீங்க. நல்லா தான் இருக்குது. உப்பெல்லாம் இல்லை, இனிக்குது. மலேசியா ஃபார்முலா கொஞ்சம் கலந்துருக்கீங்க.
ம்.
நல்லா இருக்கு. மசாலாவே தெரியல நல்லா. ஆனால் ஒரு மாதிரி நல்லா இருக்கு. இனிப்பா புளிப்பா எல்லாம் கலந்து சூப்பராக இருக்கு. கோழியோட சேர்த்து சாப்பிட்டோம். நம்ம நாசி ஆயாம் அதே கோழி. ஓ, இது மலேசியா ஸ்டைல் அப்படியே கொண்டு வந்துட்டீங்க இங்கே. ஆமாம்,
அங்கே ஷெஃப்பு.
அப்படியா?
ம்.
நல்லா இருக்கு. நம்ம நாசியாமுக்கு கோழி சாப்பிடுவோம்ல, அதே ஸ்டைலு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி அதோட நல்லா இருக்கு. இது வந்து நமக்காக ஸ்பெஷல் விருந்து இன்னைக்கு. சூப்பர், நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கா? அல்ஹம்துலில்லாஹ்.
சாப்பிடுங்கண்ணே, சாப்பிடுங்கண்ணே. சூப்பர் ஓகே நண்பர்களே, நல்லபடியாக சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒட்டகக்கறி சாப்பாடு, நாசி அயாம் எல்லாம் சாப்பிட்டாச்சு.
சூப்பர்.
இப்போ அடுத்து வந்து இந்த ஸ்பெஷலான ஜூஸ் அண்ணன் வாங்கிட்டு வந்திருக்காரு. அண்ணன் ஜூஸை பற்றி சொல்லுங்கள்.
இந்த ஜூஸ் ஆக்சுவலாக வந்து ரமதான் டயத்தில் எல்லாரும் குடிப்பாங்க.
சரி,
இது வந்து எப்படி தயாரிக்கிறாங்கன்னா, இந்த ரொட்டி இருக்குல்ல, காஞ்சி போன ரொட்டி, அதை வந்து ஊற வச்சிருவாங்க.
என்ன ரொட்டி? அரிசி ரொட்டியா?
இல்லை இல்லை, இப்போ கோதுமை ரொட்டி இருக்குல்ல, கோதுமை ரொட்டி இல்லை, அரிசியில் இதுவும் ஊற வச்சிருவாங்க.
கோதுமை ரொட்டியா? ஆ ம் ஏதோ ஒரு ரொட்டி. ஆ சரி
ரொட்டியை ஊற வச்சிருவாங்க. ஊற வச்சுட்டு அதில் ரொட்டி நல்லா பசஞ்சு அந்த தண்ணியை எடுத்துருவாங்க.
சரி.
அந்த தண்ணியில் தண்ணியை ஃபில்டர் பண்ணி எல்லாம் பண்ணிடுவாங்க.
ஆ
பண்ணினோன்னே அது தனியாக வச்சுருவாங்க.
ஆ
வச்சுட்டு ஒரு நாள் வச்சுருவாங்க. அப்படியே வச்சுட்டு கலர் ஆட் பண்ணுவாங்க, சீனி ஆட் பண்ணுவாங்க.
ஆ ஆ
அந்த தண்ணி தான் இது.
அப்படியா?
இதோட சினிமோன்னு பட்டை இருக்குல்ல, பட்டையும் சேர்க்குறாங்க, சீனி கொஞ்சம் சேர்க்குறாங்க.
ஆமாம். ஓ ஓ
அதான் அந்த டேஸ்ட் கொடுக்குறதுக்காக
ஓகே ஓகே வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சவுதி ஸ்பெஷல்.
ஸ்பெஷல். வாங்க.
ஆமாம், குடிச்சு பார்ப்போம். நல்லா பார்க்கும்போது மாதுளை ஜூஸ் மாதிரி இருக்குது. நம்ம சீரா தண்ணின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த பட்டை வாடை அடிக்குது. சீரா தண்ணி சீரா வாடை அடிக்கும்ல, அந்த மாதிரி இது பட்டை தண்ணி, பட்டை சரக்கு நல்லா இருக்கு. அந்த மாதுளை டேஸ்ட் மாதிரி இருக்கு. இல்லை கிராம் மாதிரி தெரியுது. கிராம் போட்டிருக்காங்களா?
கிராம் இல்லை.
கிராம் இல்லையா? அதான் அந்த பட்டை கிராம் ஏலக்காய் அந்த மாதிரி பட்டை போட்டிருக்காங்க.
இதில் வந்து ரமதானுக்கு ஒரு பசியில் குடிக்கும்போது ஒரு நல்ல ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும்.
ம் ஓ, இந்த ஊர் சர்பத்.
சர்பத் சூபியா எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா?
ம் சூபியா.
இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ ஓகே தான். ஆ இப்போ சவுதி முறைப்படி நம்ம சாப்பிட்டு முடிச்ச பின்னாடி கடைசியாக தக்காளி சாப்பிட்ணும்.
இது தக்காளி இல்லை, இது காக்கான்னு சொல்லுவோம் இங்க. இது தக்காளி. இது வந்து தோலை சாப்பிட்டுறக்கூடாது, அது உள்ள உள்ள பழத்தை சாப்பிடணும்.
அப்போ தக்காளி இல்லை.
இது தக்காளி இல்லை, இது காக்கான்னு சொல்லுவோம்.
ஆ காக்கா காக்கா கருப்பு கலரில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும்.
ஆறரை இருக்கு, இதாக இருக்கும், ரஃப்பாக இருக்கும்.
ரஃப்பாக இருக்கும். ஓகே, நான் தான் ஃபஸ்ட்டு.
வாவ். ஆ
என்னண்ணு ஜெயிச்சிட்டிங்களே. ஆ ஓகே.
ஆ மேல ஒரு தோலை சாப்பிட்டாதீங்க, உள்ளது.
ஓ, மேலே தோலை சாப்பிடக்கூடாது. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
ம் ம்
பேரிக்காய் மாதிரி இருக்கா?
நல்லா இனிப்பாக இருக்குது.
நல்ல ஸ்வீட்டாக இருக்கும்.
இது வந்து சவுதி பழம். மேலே தோலை ஏன் சாப்பிடக்கூடாது?
அந்த கசப்பு தன்மை இருக்கும் இந்த தோலில். இந்த தோல் இருக்குல்ல, இது சாப்பிட்டோம்னா சில பேர் சாப்பிட்றாங்க, ஆனால் கசக்கும் அது.
கசப்பாக இருக்கும்.
ஒரு துவர்ப்பு மாதிரி.
ஓ, அதுக்காக தான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லைல்ல.
ம்
நல்லா இருக்கும். இது சவுதியில் தான் இருக்குது. ஆனால் இன்னும் சவுதியில் சாப்பிட வேண்டியது, பார்க்க வேண்டியது, சுற்றி பார்க்க வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குது.
நிறைய இருக்கு, வாங்க.
நம்ம umrah பயணத்தில் வந்ததுனால மற்ற இடங்களில் பார்க்குறது சாப்பிட்றது முடியலை. இன்னும் ஒரு 3 நாளைக்கு இங்கே இருப்போம். அப்புறம் அடுத்து மதினா போயிடுவோம். அப்புறம் அடுத்து துபாய் போயிடுவோம். அடுத்து கண்டிப்பாக வந்து சவுதி சுற்றுலா வருவோம். சுற்றுலா வந்து அப்படியே umrah செஞ்சுட்டு ஒரு 2-3 வாரம் நல்லா சுற்றி பார்க்கலாம்.
கண்டிப்பாக வாங்க.
ஏன்னா
நல்லா வாங்க, கண்டிப்பாக வாங்க.
நம்ம
டைப்பாக வந்து ஒரு 2 நாள் தங்குங்க, வந்து பாருங்க எப்படி இருக்குங்க, உங்களுக்கு பிடிச்சிரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், தாயிப்.
ம்
ஆமாம், தாயிப் வந்து முதல்ல போய் நபி போய் பயான் பண்ண ஊர். ஆமாம் ஆமாம், தாயிப் நகரம்.
தாயிஃப் நகரம்.
அதனால் அதெல்லாம் போய் சுற்றி பார்க்கணும்.
ம் தாவா பண்ண வந்து பண்ண ஒரு
அதான் மக்களே, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியாக டீ. நம்ம பத்துங்க பலமான விருந்தாக இருக்குது.
ஸ்பெஷல் கெஸ்டில்
நல்லா குளிர ஆரம்பிச்சிருச்சு. வாங்க சூடாக டீ. என்ன தேத்தாரையா?
சேத்தா
தேத்தாரை, இஞ்சி, ஏலக்காய்.
அப்படியா? இஞ்சி, ஏலக்காய், லவங்கப்பட்டை எல்லாம் சேர்ந்து தெரியோசஸ்.
எல்லாம்
ஆஹா, அருமையாக இருக்கே.
அருமையா இருக்கு. சே
ஆனால் கீழே கொட்டிதாங்க. சூப்பராக இருக்கு. பால் எப்படி? ஒட்டக பாலை போட்டிங்களா?
குதிரைப்பால்.
Super super. நல்ல அழகான அருமையான சாப்பாடு, நல்ல டீ, ஜூஸு அப்படின்னு இன்றைக்கி வந்து சூப்பராக சாப்பிட்டாச்சு. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அக்காவோட கை பக்குவம், நல்லா அழகாக சமைச்சு சூப்பராக இங்கே கொண்டு வந்து நமக்கு விருந்து வச்சிட்டாங்க. ஓகே நண்பர்களே, நம்ம ராமநாதபுரம் ஸ்பெஷல் அழகங்குளம் ஒட்டகக்கறி குருமா சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. அழகாக வந்து இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா சவுதியில் நம்ம ஒரு சாப்பாடு சாப்பிட்டாச்சு. இதில் ஒன்று முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணன் வந்து இந்த மாதிரி சாப்பாடு வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இப்போ மலேசியாவில் இருக்கீங்க, ஊரில் இருக்கீங்க, இங்கே வந்து மக்காவில் வந்து நம்ம பள்ளிவாசல் முன்னாடி நின்று நிறைய சாப்பாடு கொடுப்பாங்க மக்களுக்கு. அந்த மாதிரி நீங்களும் ஹதியா பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்கள். இவங்க வந்து சமைச்சும் கொடுப்பாங்க, அல்லது நீங்கள் ஏதாவது வந்து என்ன இப்போ சவர்மா வந்து வாங்கி கொடுங்க அப்படின்னா அதுவும் வாங்கி கொடுப்பாங்க.
உங்க விருப்பப்படி எது வேணாலும் பண்ணுவோம், தாராளமா.
ஆமாம் ஆமாம். அதனால் வந்து அண்ணன் நம்பரை நான் கீழே போடுறேன். நீங்கள் ஹதியா பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நம்ம ஊர் சாப்பாடு சமைச்சு மக்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதை கரெக்டாக செஞ்சு கொடுத்துருவாங்க. சரிங்களா?
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆமாம், கடைசியாக கஞ்சி தண்ணியோட முடிச்சு விடுவோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கஞ்சி என்ன தண்ணி?
சோபியா.
ஆ, சோபியா நல்லா இருக்கே சோபியா. Okay, tata, bye bye.
Bye bye.
வெளிநாட்டில் வாழ்கின்ற நம் இந்திய மக்கள் நம்மளோட இந்தியாவை போய் சுற்றி பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படுவீங்க. ஆனால் இந்தியாவை சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு சிறந்த ட்ராவல் கம்பெனியோட கான்டாக்ட் வேணும். ஸோ உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன் all India tour package. So இவங்க வந்து காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் சிறந்த பேக்கேஜில் குறைந்த விலையில் சுற்றி காமிக்கிறாங்க. இந்தியா சுற்றுலா போகணும் அப்படின்னா கீழே உள்ள நம்பரை தயங்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள்.